Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாதாம் மில்க் தாங்க வீட்டிலேயே செய்ய போகிறோம். பாதாம் பவுட்ரு வீட்டிலேயே ரெடி பண்ணி பாதாம் மில்க் செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ ரொம்ப சூப்பரான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கறதால அவங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ வாங்க இப்போ என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். 100 கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க, 100 கிராம் அளவுக்கு பிஸ்தா எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் அரை கிலோ பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஏலக்காய், மஞ்சத்தூள், சர்க்கரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 150 கிராம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பாதாம் பவுடர் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்திட்டு கடாயில் போட்டு நல்லா வருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுபட்ட பிறகு முந்திரி பருப்பையும் போட்டு நம்ம நல்லா வறுக்க போகிறோம். ஸோ முந்திரியும் நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய பிஸ்தா பருப்பையும் போட போகிறோம். நல்லா போட்டு எல்லாம் நல்லா வறுந்து வரும்போது வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட தோலோட நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காயை போட்டுக்கணும். வாசனைக்காக தான் நம்ம ஏலக்காய் சேர்க்குறோம். இதில் நம்ம மஞ்சத்தூள் எதுக்காக போடுறோன்னா முந்திரி வந்து நார்மலாகவே சளி பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதனால் மஞ்சத்தூள் போடுறதால நமக்கு வந்து கொஞ்சம் கூட கோல்டு பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் நம்ம வந்து மஞ்சத்தூள் இதில் சேர்க்குறோம். சர்க்கரை போட்டு அரைச்சா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இது பவுடராக நமக்கு கிடைக்கும். வெறும் பருப்பை மட்டும் நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா எல்லாத்துலேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த எண்ணெய் எல்லாமே என்ன ஆகிடும்னா கட்டியாக ஆகிடும். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு சர்க்கரையை நல்லா கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளையும் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பருப்பையுமே வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி போட்டு அரைக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இடையிடையில் வந்து பருப்பெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் கடித்து சாப்பிடுவோம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம கலக்கிட்டு வடிகட்டி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டா. அப்படி இல்லை நீங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க, பெரியவங்க யாரும் இதை வந்து விரும்பி சாப்பிடல உங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நம்மளுடைய பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு பெரிய பேனல் வச்சு அதில் வந்து ஆற விடுங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சதால சூடு இருக்கும். ஸோ ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு நீண்ட நாள் வரைக்கும் கெடாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கதால சீக்கிரத்தில் இதுக்குள்ளே வந்து வண்டோ பூச்சோ எதுவுமே வராது. நம்ம 6 மாதம் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ பாதாம் பால் ரெடி பண்ணிடலாம். அழகாக அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா பால் வந்து சுண்டை காய்ச்சி வச்சுருந்தேன். அதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேர்த்துட்டோம். ஒரு ஸ்பூன் எடுத்து அழகாக கலக்கி சாப்பிட்டா போதும். சும்மா டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் சாக்லேட்டு மேலே வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டு அப்படியே கலக்கி குடிச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொன்னால் இது போல் நீங்களும் வீட்டில் ஹெல்த்தியாக பாதாம் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து சூடாக பாதாம் பாலாகவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அழகாக ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி பாதாம் ஜூஸாகவும் குடிக்கலாம். அப்படியே இல்லைன்னா குல்பி ஐஸும் செஞ்சு சாப்பிடலாம், கேக் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி நிறைய பாதாம் பவுடர் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். Until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா.